இதுக்கெல்லாம் யார் காரணம் அண்ணா? விஜயண்ணா நீங்கள் மட்டும் தானே காரணம். நான் மட்டும் இல்லை, எல்லா இளைஞர்களையும் வந்து பாலிடிக்ஸ் பற்றி
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து முதல்ல பார்த்தோன்னா, இளைஞர்கள் எல்லாருமே வந்து அந்த பாலிடிக்ஸ் பக்கம் திருப்புன ஒரு பெருமை வந்து விஜய்க்கு தான் வந்து போகும் அப்படின்னு ஒரு இளம் பெண் ஒருத்தவங்க வந்து பேசியிருக்காங்க. அவங்க சொல்கிறபடியே யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து அவங்க வந்து ரீல்ஸ் போடுறது, ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது, ஒரு அரட்டை அடிக்கிறது, என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது, இப்படி தான் வந்து இருந்தாங்க. இப்போ விஜய் அரசியலுக்குள்ளே வந்த உடனே ஓரளவுக்கு அரசியல் பற்றி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்த பெருமையெல்லாம் விஜய்க்கே தான் வந்து போகும் அப்படின்னு அந்த பெண் வந்து பேசியிருக்காங்க. இப்போ அவங்க பேசின வீடியோ பார்ப்போம்.
ஒரு விஷயம் சொல்லணும், எனக்கு பாலிடிக்ஸ்லலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டே கிடையாது, அது பிடிக்கவும் பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து பாலிடிக்ஸ் பற்றியே தான் மைண்ட்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இப்போ மோஸ்ட்லி அப்படி தான் இருக்குது. டிவி பார்த்தா கூட மோஸ்ட்லி சாங்ஸ் என்டர்டைன்மெண்ட்டுன்னு தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? இப்போது டிவி வச்சாலே நியூஸ் சேனல்ஸ் தான் வச்சு பார்க்குற மாதிரி இருக்குது. இன்ஸ்டாலையுமே ஃபுல்லாக பொலிட்டிக்கல் நியூஸ் தான் போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து இதுக்கெல்லாம் யார் காரணம் அண்ணா? விஜயண்ணா நீங்கள் மட்டும் தானே காரணம். நான் மட்டும் இல்லை, எல்லா இளைஞர்களையும் வந்து பாலிடிக்ஸ் பற்றி பேச வச்சு அதில் உள்ள விஷயங்களெல்லாம் நோண்டி நொங்கிறதுக்கு வச்சுருக்கீங்க. ஸோ பவர் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து பவர் ஆஃப் யூத்ஸ் வச்சு ஹேண்டில் பண்ணுறது செம்மையாக இருக்குது. ஆனால் நீங்கள் you are going to rock Anna, definitely you are waiting to watch eagerly. Always stand with Vijay Anna, lots of love Anna.
இந்த பெண் பேசினதை பற்றி உங்களுடைய கருத்தை, விஜயோட அரசியல் பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா, நம்ம திமுக வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி, அதேமாதிரி நம்ம திமுகவில் வந்து வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினரான கதிர் ஆனந்தை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி, இதெல்லாம் அங்கே பேசுகிற இடம் இது வந்து கிடையாது, இது ஒன்றும் உங்கள் கட்சி மேடை கிடையாது அப்படின்னு ஒரு நபர் வந்து தடுத்திருக்காரு. அதை பற்றி இப்போ நம்ம வந்து பார்ப்போம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே இருக்கக்கூடிய மேல்பட்டி கிராமத்தில் வந்து கிராம சபை கூட்டம் வந்து நேற்றைய தினத்தில் வந்து நடந்துச்சு. ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசன் தலைமையில் வந்து நடந்துச்சு. அதில் முக்கியமான திமுக சேர்ந்தவங்களாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. கதிர் ஆனந்தும் வந்து சிறப்பு அழைப்பாளராக வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. அங்கே அவர் வந்து இந்த கரூரில் இறந்து போனவங்களை பற்றி வந்து பேசியிருப்பார். அப்போ வந்து நாற்பத்தி ஒரு பேர் வந்து கரூரில் வந்து இறந்து போயிருக்காங்க. ஜென்ரலாக வந்து நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் யாரோ ஒருத்தவங்க இறந்து போனாலே நம்ம வந்து சாப்பிட மாட்டோம், துக்கத்தை வந்து பகிர்ந்துக்குவோம். அந்த மாதிரி சூழலில் யாரோ நடிகர் வந்தார், அவரை பார்க்க போனாங்க, இறந்து போயிட்டாங்கன்னு சிம்பிளாக முதல்வர் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் முதல்வர் வந்து அன்னைக்கு நைட்டே வந்து கரூருக்கு வந்து போனார், மக்களுக்காக வந்து நின்னார் அப்படின்னு அந்த ஒரு கரூர் சம்பவத்தை குறிப்பிட்டு அதை பற்றி இவர் வந்து பேசிட்டு இருந்திருப்பார். அந்த சமயம் வந்து உள்ள குறுக்கிட்ட ஒரு நபர், அந்த கிராமத்தை சேர்ந்தவர் வந்து, இது வந்து கிராம சபை கூட்டம், இங்கே வந்து கிராமத்தில் இருக்க மக்கள் பிரச்சனையை பற்றி மட்டும்தான் நீங்கள் வந்து பேசணும், தேவையில்லாமல் நீங்கள் வந்து அதுவும் வந்து இப்போ வழக்கு நீதிமன்றத்தில் வந்து இருக்குது, அதை பற்றிலாம் நீங்கள் வந்து கிராம சபை கூட்டத்தில் பேசுறது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருப்பார். அந்த சமயம் அங்கே இருந்த திமுகவினருக்கும் அவருக்கும் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கும். காவல்துறையை வச்சு அந்த நபரை வந்து வெளியேற்றி இருப்பாங்க. இப்போ இந்த நபர் பேசினதை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி.